வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சம்பாவுக்கு ஏற்ற அதிக மகசூல் தரக்கூடிய சன்ன ரகம், அதே மாதிரி அதிக விலை விற்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற Top five நெல் ரகத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கும். அதே மாதிரி நம்ம வீடியோ போடுறதே நம்ம விவசாயிகளுக்காக தான். விவசாயிகள் பயன்பெறணுன்றதுனால தான் ஒரு ஒரு இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை விவசாயிகளுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் இப்போ நான் சன்ன ரகத்தை பற்றி போடுறேன். நாளைக்கு வந்து மோட்டார் ரகம் குண்டு நெல் Top five எது இருக்குன்றது நான் அடுத்தது நாளைய வீடியோவில் போடுறேன். வேணுங்கிற விவசாயிகள் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்டில் குண்டு நெல்லுன்னு போடுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். சரி விவசாயிகளை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளது வந்து ஒரு விவசாய சேனல் தான், பொழுதுபோக்கு சேனலில் முடிந்த வரைக்கும் ஒரு வாழ்வாதாரத்துக்காக தான் வீடியோ போடுறோம். அதனால் ஆதரவு நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, இப்போ சம்பாவுக்கு ஏற்ற Top five நெல் ரகத்தை பற்றி பார்ப்போம். இதில் வந்து அஞ்சாவதுல இருக்கக்கூடிய நெல் ரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்சயா பொன்னி. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாள்லேருந்து நூற்றி முப்பது நாள் வயது கொண்டதுங்க. இது வந்து நேரடி நெல் விதைப்புக்கும் நடவுக்கும் ஏற்றதுங்க. இது வந்து மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டேருக்கு, நான் சொல்கிறது ரெண்டரை ஏக்கருக்கு சொல்கிறேன், ஐயாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கிறதுக்கும் கிடைக்குங்க. இது இந்த இதில் நாலாவதாக நம்ம டாப் டென்னில் இடம்பெற்றது அம்மன் பொன்னிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள் வயது கொண்டதுங்க. இதுவும் நடவுக்கும் நேரடி நெல் விதைப்புக்கும் ஏற்றதுங்க. இது ஹெக்டேருக்கு ஆறாயிரம் கிலோ மகசூல் தரக்கூடியதுங்க. அதே மாதிரி மூணாவதாக சூப்பர் அம்மன் அந்த நெல் ரகங்க. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பது நாள் வயது கொண்டது. இது நேரடி நெல் விதைப்புக்கும் நடுவுக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ மகசூல் பெறக்கூடியதுங்க. இந்த இதில் நம்ம டாப் டென்னில் ரெண்டாவதாக இடம்பெற்றிருக்கிற நெல் ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா காவேரி கேவி நைன்டி நைன் இந்த நெல் ரகம் தாங்க. இது நேரடி நெல் விதைப்புக்கும் நடுவுக்கும் ஏற்ற நெல் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள் அஞ்சு வயது நாள் வயது கொண்டதுங்க. இது ஹெக்டேருக்குன்னு மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் மகசூல் தரக்கூடிய ஒரு ரகங்க. அதேமாதிரி நம்ம லிஸ்ட்டில் நம்பர் ஒன்றில் இருக்கிற நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சௌபாக்கியா இந்த நெல் ரகம் தாங்க. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள்லேருந்து நூற்றி முப்பது நாள் வயது கொண்டதுங்க. அதே மாதிரி இது நேரடி நெல் விதைப்புக்கும் நடவுக்கும் ஏற்றது தாங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூறு கிலோ மகசூல் வந்து நான் வந்து ஹெக்டேர் கணக்குக்கு சொல்லியிருக்கேன். ஹெக்டேர்னால் ரெண்டரை ஏக்கருங்க. அதனால் நீங்கள் அப்படி கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. நான் சொன்னது எல்லாமே சன்ன ரகம் தாங்க. நான் சொன்ன நெல் ரகத்தை நீங்கள் பயிரிட்டிங்கன்னா ரெண்டாயிரரூவா மூட்டை, அறுபத்தி ரெண்டு கிலோ மூட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சென்ற ஆண்டு விற்றது தான். அதை வச்சு தான் நான் வந்து ஈல்டு என்ன மகசூல் கிடைச்சிது அப்படின்றத வச்சு தான் நான் டாப் டென் போட்டிருக்கேன். அதுமாரி நல்ல விலை போனதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். சரி விவசாயிகளே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.